வந்தே மாதரம். பாஜகவுடன் குழுவும் மார்க்சிஸ்டுகள். மோடியுன் மோடியுடன் பினாரி பினராயி விஜயன் கள்ள தொடர்பு வைத்துள்ளார். பிரியங்கா சரமாரி சாடல். எங்கள் அம்மாவும் தன் மாங்கல்யத்தை இந்த நாட்டுக்காக தியாகம் பண்ணாங்க. எங்கள் அம்மா உடம்புல முப்பத்தெட்டு குண்டு இருந்தது. சாரி, எங்கள் பாட்டியும் நாட்டுக்காக தியாகம் பண்ணாங்க, அவங்க உடம்புல முப்பத்தெட்டு குண்டு இருந்தது அப்படின்னு பிரியங்கா சொல்லுவா. அவங்க ராகுல் வந்து எங்கள் பாட்டி உடம்புல முப்பத்தி ரெண்டு குண்டு இருந்தது பாரு. அப்புறம் ஒருத்தர் முப்பத்தி மூணு குண்டு குண்டுவான், இன்னொருத்தர் இருபத்தெட்டு குண்டுமா, எத்தனை குண்டுனே தெரியல. மோடியுடன் பினராயி விஜயன் கள்ள தொடர்பு வைத்துள்ளார். பிரியங்கா சரமாரி சாடல். இது தமிழ் பேப்பர் தினத்தந்தி இருபத்தேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி ஒம்பது. ராஜீவ்காந்தி கொலைக்கு சந்திராசாமி நிதியுதவி, சுப்ரீம் கோர்ட்டில் தகவல். ரெண்டாயிரத்தி ஒம்போதில் யார் ஆட்சி பண்ணது? மன்மோகன் சிங்கு. மன்மோகன் சிங்கு பின்னாடி இருந்தது யார்? சோனியா. ஏம்மா சந்திராசாமியை பிடிக்கல? சந்திராசாமியை உங்கள் அம்மா ஏம்மா பிடிக்கல? அது என்ன தொடர்புமா அது? இன்னும் நிறைய தொடர்பெல்லாம் சொல்லலாம், ஆனால் நல்லா இருக்காது. என் வயசுக்கு நல்லா இருக்காது. பொது நல்ல பொது தளத்தில் அது போடுறது நல்லா இருக்காது. அவர் என்ன தொடர்பு வச்சுருந்தாருன்னா, சுப்பிரமணிய சாமி புக்கு வாங்கி படிச்சுப்பார். சுப்பிரமணிய சாமி ஒரு தெரியுமில்ல, ஒரு கிறுக்கன் ஒருத்தர் இப்போ சொல்லிட்டு இருக்காரு, Italian lady dispatch her husband. Italian lady யார்? உங்கள் அம்மா. டெஸ்பேச் ஹஸ்பண்ட் யார்? உங்கள் உங்கள் அப்பா. இத்தாலியன் லேடி டெஸ்பா உங்கள் அப்பாவை உங்கள் அம்மா தான் டெஸ்பேச் பண்ணாங்க அப்படின்னு அவர் உங்கள் அம்மா சோனியா அப்படின்னு ஒரு புக்கு எழுதியிருக்காரு ரெண்டாயிரத்தி பதினொன்றில். அதில் வாங்கி படிச்சுப்பார். சரிதானா? யார் யார்? அதனால் நான் அசிங்கமாக சொல்ல விரும்பலை. சந்திராசாமி நிதி உதவின்னு தெரிஞ்ச புறமும் இது அப்போ தெரியல, ரெண்டாயிரத்தி ஒம்போதில் தெரிய வரல. ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று ஜூலை மாதமே ஒருத்தன் கதற ஆரம்பிச்சிட்டான் டெல்லியில், ராஜேந்தர் ஜெயின் அப்படிங்கிறவன். சந்திராசாமி தான் சந்திராசாமி தான் ராஜீவ்காந்தி காரணம். உங்கள் அம்மா அதை பற்றியெல்லாம் கவலையே படலை. முக மாங்கல்யத்தை தியாகம் பண்ணவங்க அம்மா அதை பற்றியெல்லாம் கவலையே படலை. எங்கள் ஆத்துக்கார் பேரில் நான் ஒரு இது வைக்கிறேன், நூறு கோடி பணம் கொடுங்கோ அப்படின்னு கேட்டு அப்படி அந்த மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்திச்சு எனக்கு. சரிதானா? அதனால் யார் யார் கூட தொடர்பு வச்சுருக்காங்கலாம் கண்டுபிடிக்காத செல்லாம் உங்கள் அம்மாட்ட சொல்லு, ஏம்மா நீ சந்திராசாமியை பிடிக்கல, ஏம்மா சந்திராசாமியை பிடிக்கல அப்படின்னு சொல்லி. சரிதானா? அது கேளு. அதை விட்டுட்டு கள்ள தொடர்பு என்னத்தை தொடர்பு வைக்கணும்னு சொன்னாலும் மோடிக்கெல்லாம் கோபமே வராது. மோடிக்கு கோபம் வரவே வராது. அமித்ஷா கோபம் வரவே வராது, வரவே வராது. ஜால்ரா ஜிங் சக் ஜிங் சக். ஜெய்ஹிந்த்.